ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சமையல் பிளாக் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஒன்று கொண்டே வரும். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி தான் வந்து குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி அரிஞ்சு குழம்பு ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். தக்காளி வந்து ரெடி ஆனதுக்கப்புறம் தான் வந்து நம்ம அடுத்து என்னென்ன செய்ய போகிறோன்றது டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். தக்காளி வந்து எப்பவும் போல் நம்ம தாளித்து விட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, தக்காளி குழம்பு ரெடி பண்ணிட்டு, சரி ஓகே நம்ம வீட்டு சுண்ணாம்பு சுவர் எல்லாமே ரொம்ப வந்து பாசான ஏறிடுச்சு, இதுக்கு வந்து நம்ம வந்து சுண்ணாம்பு அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம பிளான் பண்ணோம். சரி ஓகே, இதுக்கு சுண்ணாம்பு அடித்தோம் அப்படின்னா காஸ்ட் ரொம்ப அதிகமாகும். சில பேர் வந்து பக்கத்தில் இருக்க நியர்பையில் இருக்கிறவங்களாம் என்ன டிப்ஸ் சொன்னாங்க அப்படின்னா, இதுக்கு எதுக்கு இது பண்ணுறீங்க, சும்மா அடிக்கிறது தானே, ஸோ அதனால் வந்து ஸ்பைலர் இருக்குங்க இல்லையா, மருந்தடிக்கிறதுல ஊற்றி அடிச்சிருங்க, ஈஸியான வேலை, அதிக காஸ்ட்டும் ஆகாது அப்படின்னு சொல்லி நம்மளே சும்மா நம்ம அடிக்கிறது தானே, நம்ம சிவத்துக்கு தானே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே, நம்மளும் அதையே ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து அடித்தோம். அடிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கும்போது வந்து அடிக்கிறதுக்கு ரொம்ப இதாக தான் இருந்தது. ஆனால் அடித்தது காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்க்க ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. ஆனால் நம்ம சுண்ணாம்பு அடித்தது என்னமோ தெரியல, ஒரு ரெண்டு நா அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நாலு வருஷத்துக்கு அப்புறம் அடிக்கிறோன்னு என்னமோ தெரியல, அந்த வருண பகவானுக்கே பொறுக்கல, மழை வந்து எல்லாமே வந்து கரைஞ்சிட்டு போயிடுச்சு. அடித்ததுக்கப்புறம் வந்து அடிக்கிறதுக்கு முன்னாடி அப்படி இருந்தது, அடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பார்க்க இவ்வளோ பிரைட்டாக நீட்டாக அழகாக ஒரு த்ரீ டேஸ் தாங்க இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வருண பகவான் வந்து எல்லாத்தையும் கரைச்சிட்டு போயிட்டாரு. ப்ரெஷ்ஷில் அடிக்கிற மாதிரி இல்லை. பட் மழை இல்லாமல் இருந்துருந்துச்சு அப்படின்னா நீட்டாக இருந்திருக்கும், ஓகே தான். பட்டு மழை வந்ததால் வந்து மழை வேணால் ரொம்ப ஹெவியாக வந்துருச்சு. ஹெவியாக வந்ததால் வந்து எல்லாமே கரைஞ்சிடுச்சு. கரைஞ்சது மீன்ஸ் முன்ன இருந்த அளவுக்கு இல்லை, ஓகேவாக இருக்குது இப்போ, பரவாயில்ல அப்படின்ற ரேஞ்சில் இருக்குது. லைட்டாக கரைஞ்சிடுச்சு. இதுதான் வந்து இன்றைக்கி நம்ம செஞ்ச ஒர்க்கு. சரி ஓகே, இந்த ஒர்க்காவது இன்றைக்கி செஞ்சோமே, சுவர் வந்து ரொம்ப காம்பவுண்ட் வந்து ரொம்ப இதாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை செஞ்சோம். செஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து நம்ம வீட்டுக்கு வந்திருந்த வந்து வெளியில் கிளம்புறதுனால வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, சரி சாப்பிட்றதுக்கு அங்கே ட்ரெயினில் வேணும், ஏதாவது சாப்பிட்ற ஸ்நாக்ஸ் வேணும் அப்படின்றதுக்காக வந்து லஞ்சு இதெல்லாம் வந்து நம்ம வெளியில் போய் சாப்பிட முடியாது. ஸோ நம்மளே செஞ்சு கொண்டு போயிட்டு ஈஸியாக சாப்பிடலாம். த்ரீ டேஸ் ட்ராவலு, ஸோ செஞ்சு கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து என்ன செஞ்சுருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்பாத்தி, லெமன் ரைஸ், புளியோதரை ரைஸ் இதுதான் வந்து செஞ்சுருந்தோம். சப்பாத்திக்கு வந்து நம்ம மாவு பிசையலாம்னு சொல்லிட்டு மாவு வந்து கொட்டிட்டு அதுக்கு வந்து தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சு எடுத்தாச்சு. சப்பாத்தி மாவு பிசைஞ்சு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணி அதை ஆஃப் அன் ஹவர் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லெமன் எடுத்துகிட்டு சாப்பாடு வந்து ஃபஸ்ட்டே வந்து சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு. சாப்பாடு ஆறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியாச்சு. லெமன் வந்து பெரிய சைஸ் லெமன் வந்து ஒரு ரெண்டு லெமன் எடுத்து பிழிஞ்சிட்டோம். லெமன் பிழிஞ்சு எடுத்துட்டு அதில் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து லெமன் ரைஸ் கிளறி அதை ஆற வச்சு பேக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து இது பண்ணோம். ஆனால் என்ன தான் பண்ணாலும் first day second day morning பார்த்திங்கன்னா வந்து புளி ரைஸ் ஆகட்டும் லெமன் ரைஸ் ஆகட்டும் கெட்டு போயிடுது. அது கெடாமல் இருக்கணும், கெடாமல் இருக்கும் அப்படின்னு நீங்கள் செஞ்சுருந்தா கெடாமல் இருக்கும் அப்படின்னா அதுக்கு என்ன டிப்ஸ் யூஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் செஞ்சோம் அப்படின்னா இன்றைக்கி ஆஃப்டர் ஈவினிங் செய்கிறோம் அப்படின்னா நாளைக்கு full day next day morning வந்து கெட்டு போயிடுது. ஸோ என்ன ரீசன் எதனாலன்னு தெரில. நாங்கள் ஆற வச்சு தான் பேக் பண்ணுறோம், பட் வந்து கெட்டுறது. நீங்கள் ஏதாவது அப்படி செஞ்சு கெடாமல் இருந்துச்சு அப்படின்னா டிப்ஸ் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். நம்ம செய்யும்போது வந்து கெட்டு போயிடுது. அதுக்கப்புறம் வந்து லெமன் ரைஸ் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. லெமன் ரைஸ்க்கு வந்து எல்லாம் தாளித்து விட்டு சாப்பாடு வந்து ஃபஸ்ட்டே வந்து சாப்பாடு அரைச்சி வச்சு விசில் அடங்கி அதை ஆற வச்சு ரெடி பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து சாப்பாடு போட்டு கிளறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு போட்டு ரைஸ் வந்து கிளற ஸ்டார்ட் பண்ணி ரைஸ் வந்து கிளறி முடிச்சாச்சு. நான் வந்து சாப்பாடு கிளறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நல்லெண்ணெயில் தான் வந்து நம்ம கிளறுவோம். நல்லெண்ணெயில் கிளறி தான் சாப்பாடு செய்வோம். வீட்டு யூஸ்க்கு அப்படிங்கும்போது வந்து நம்ம நல்லெண்ணெயில் தான் ஃபஸ்ட்டு செய்வோம். அதுக்கப்புறம் வந்து சரி ஓகே சப்பாத்தி ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லெமன் ரைஸ் ரெடி பண்ணி வச்சுட்டு சப்பாத்திக்கு வந்து ரெடி பண்ணுறதுக்காக வந்துருந்தோம். இந்த சப்பாத்தி வந்து நம்ம எப்படி செஞ்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேயர் சப்பாத்தி அப்படின்னு சொல்லி நம்ம செஞ்சோம். இதோட ஃபுல் டீட்டெயில் வேணும் அப்படின்னா இன்னொரு நாள் வீடியோவில் வந்து கொடுக்குறேன். நம்ம வந்து சப்பாத்தி வந்து லேயர் சப்பாத்தி தான் வந்து செய்வோம். லேயர் சப்பாத்தி வந்து சாப்பிட்றதுக்கும் நல்லா சாஃப்டாக நீட்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்து லேயர் சப்பாத்தி தான் நம்ம வந்து செய்வோம். நார்மல் சப்பாத்திங்கிறது ரொம்ப கெட்டியாக மொத்தமாக இருந்துச்சு அப்படின்னா சாப்பிட பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம லேயர் சப்பாத்தி செய்யலாம்னு சொல்லிட்டு லேயர் சப்பாத்தி தான் வந்து செஞ்சோம். லேயர் சப்பாத்தி செஞ்சுட்டு லெமன் ரைஸும் வந்து ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம செய்ய வேண்டியது புளி ரைஸ் தான் செய்யணும். பேக் பண்ணுறதுக்கும் வந்து பாக்ஸ் வாங்கிட்டு வந்தாச்சு. இதுவாக இருந்துச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாப்பிட்டு யூஸ் அண்ட் த்ரோ த்ரோ பண்ணிடலாம். பாக்ஸில் கொண்டு போனால் அதை வாஷ் பண்ணும், வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம எப்போவுமே வந்து இது வாங்கி கொடுத்துருவோம். இதில் பேக் பண்ணிட்டோம் அப்படின்னா சாப்பிட்டு சேஃபாக த்ரோ பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் புளி ரைஸ் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்தி வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. புளி ரைஸ் செய்யறதுக்காக வந்து புளியை கரைச்சி ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு புளி தாளித்து விட்டாச்சு. தாளித்து விட்டு இது கெட்டியாகிற ஸ்டேஜ் வரும்போது சாப்பாடு போட்டு கிளறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்தி வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தோம். அது ஆறுனதுக்கப்புறம் வந்து அதில் பாக்ஸில் போட்டு பேக் பண்ணிடலாம்னு சொல்லி ரோல் பண்ணியாச்சு. நம்ம இந்த டைம் சப்பாத்தியை எப்போ பாக்ஸில் போட்டு கொடுப்போம், இந்த டைம் வந்து ரோல் பண்ணி பாக்ஸில் போட்டு சேஃபாக பேக் பண்ணி எடுத்துக்க வச்சாச்சு. நாலு சப்பாத்தி தான் வந்து வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ நாலு சப்பாத்தி வந்து நம்ம பேக் பண்ணியாச்சு. நாலு சப்பாத்தி ரெண்டு புளி ரைஸு, ஒரு லெமன் ரைஸு. அதாவது வந்து இன்னைக்கு வந்து ட்ரெயின் ஏறுறாங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து வெட்டியை சாப்பிட்டு போயிடுவாங்க. So next day morning, afternoon, evening, next day அதுக்கு அடுத்த நாள் மார்னிங் இதுக்காக வந்து நாலு சாப்பாடு ரெடி பண்ணியிருந்தோம். ஒரு புளி ஒரு ஒரு லெமன், ரெண்டு புளி ரைஸ், ஒரு சப்பாத்தி இது பண்ணியிருந்தோம். நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னா அது கெட்டு போயிடுச்சு அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைம் கொண்டு போய் பாருங்கள், ஒரு வேளை அப்படியே வந்துச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் வந்து ஒரு இது குறைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பிளான் பண்ணியிருந்தோம். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இப்போ எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னா பஸ் ஏற்றி விடுறதுக்காக வந்து நம்ம வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்து ட்ரெயின் ஏறிக்குவாங்க. ஸோ நம்ம வந்து பஸ் ஏற்றி விடுறதுக்காக வந்து பஸ் ஸ்டாப்பிங்க்கு வந்தாச்சு. பஸ்ஸு வந்து ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ரெடி வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் வந்து அவங்களும் வந்து பஸ் போர்டட் ஆகிட்டாங்க. ஆனதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ரிட்டன் வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இந்த விளாக் வந்து இவ்வளோதான். அடுத்த விளாக்ல டீட்டெயிலாக அடுத்து என்னன்னு சொல்லி பார்க்கலாம். Tata bye, see you.